நாளைக்கு யார் போகுங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்?
கண்
திருப்புனாசை.
திருப்பணாசலா?
ம்.
ஆமா, எங்கே
திருப்பணாசலம் இங்கேயே வந்திய?
நான் பிறந்த இடத்துக்கு வந்தேன்.
போறிய? போடலையா?
ஏது இந்த ஊரா?
ஆ, நான் பிறந்தது லாங்காட்டூர்.
விளாங்காட்டி பிறந்த ஊரா? ஆ.
எப்போ பயணம்?
தாயை வணங்க வந்தேன்.
இது உங்கள் தாயாங்க.
நாளைக்கு.
எப்போ நீங்கள் உங்கள் குலசாமியா அது?
ம். ஆமாம்.
சரி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்களா?
திடீர்னு வந்துட்டாங்களே எங்கள் வீட்டுக்கு.
எங்கே எப்போ?
அதை புதன்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை நைட்டு முடியாததோடு நான்
ம்.
நீங்கள் சாயங்காலம் போறீங்க, காலையில்
வரப்போ நினைக்கல.
ஆ.
அன்னைக்கு குளிக்காம இல்லை, ஒரு மட்டும்தான் போனாங்க.
15 20 தேதிக்கு மேலே தான் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அது உடனே வந்து 2 நாளும் துயர்ந்து வந்துட்டாங்க.
கிழக்கு போய்
சரி.
அதனால நான் வந்தேன்.
கால்
எப்படி வந்த? எப்படி சொல்லி வந்தோம்னு எப்படி சொல்றிய? வந்திருக்கோம்ட்டு.
எப்படி சொல்லி
அதை வச்சு தான் போறீங்க.
இல்லை, அவங்க வந்தோம்னு சொல்லியில எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னு?
கோயிலாக போனாங்க, போகக்கூடாதுங்கிறீங்க.
எனக்கு கனவுல கொண்டாந்து காட்டுச்சு.
எப்படி உருவமாவா?
வேற அடுத்த
அதே
அதான் நிப்பாட்டு கொஞ்சம் நேரம். உருவமா தெரிஞ்சுன்னு இல்லை, அந்த உருவம்னா எப்படி தெரிஞ்சிச்சு?
உருவம் வந்து எனக்கு சூலாயுதம் தெரிஞ்சிச்சு.
சரி.
காளியாத்தா வந்து அந்த பதக்கத்தை காட்டுச்சு.
ஆ.
எங்கள் அண்ணமண்டாட்டி வந்து முன்னாலேயும் எங்கள் அக்கா பின்னாடியும் நின்றுச்சு. இதே என் வீட்டு ரோட்டு மேலே.
உங்க அக்கான்னா இந்த காமாட்சியா? சரி.
இது வந்து வளர்த்தியாக பின்னாடி நிற்கி, அது வந்து முன்னாடி நிற்கி.
ஆ. உங்க அண்ணன் பொண்டாட்டி. ம்.
அது வந்து இந்த மாதிரி பட்டு புடவை கட்டி, எங்கள் அத்தாச்சி பட்டு புடவை கட்டி சருகக்கரை கை என்ன இவ்வளவு இறக்கமாக வச்சுருக்கிறியலே, தச்சு போட்டிருக்கு பட்டு சேலை அப்படின்னு சொன்னாப்புல கணச்சிக்கிட்டு கீழே கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டேன்.
யாரு? ஆ. ம். சரி. ம். கனவுல
நெசத்துக்கே விழுந்துட்டேன். கனவுல அடித்து விடிஞ்சே தெரியலை.
நீங்க விழுந்துட்டிய. ஆ.
விடிஞ்சே தெரியாமல் யாரோ வழியில் போனவங்க வந்து அதுக்கு பிற்பாடு பார்க்கவும் தான் தெரியும்.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு முழிச்சிட்டேன்.
ம்.
விடிஞ்சு பொழுது மழை சோன்னு ஊற்றுது.
சரி.
8, 8:30 ஆயிடுச்சு.
ம்.
அதோடு தான் நான் சரின்னு
இல்லை, உங்களுக்கு உங்க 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 அண்ணன் பொண்டாட்டியும் உங்க அக்காவை தட்டினா காளி தானே எப்படி சொல்றீங்க?
இதுதான் வர்றேன்.
வரும்.
ஆ, இது
வேற என்ன உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? இது என்ன பட்டுச்செல்லாண்டு என்னது? இது என்ன சேப்பல் வாங்கிருக்கீங்க?
பட்டு பாவாடை இது கட்டி.
எடுங்க எடுங்க. பட்டு பாவாடை கட்டுமா கட்டு போடுவீங்களோ?
பட்டு பாவாடை எனக்கு தெரியும்.
இதில் இந்த கலர் எடுத்திருக்கீங்க, என்ன பிடிச்ச கலரா?
ஆ, இந்த கலரு தான் அது காட்டுச்சு.
இந்த கலர் எடுத்திருக்கீங்களே பிடிச்சி.
அதான் அதே கலரை எடுக்கணும்னே நான் எடுத்தேன்.
இந்த கலர் தான் காட்டுச்சு.
ஆ, இந்த பதக்கத்தை காட்டுச்சு.
ஆ. இந்த போட்டிருக்க பதக்கத்தையா?
இந்த போட்டிருக்கிற பதக்கம் இப்படி காட்டுச்சு.
ம். ம்.
ஐயா வந்து எப்போதும் எனக்கு வருவார்.
ஏ முனீஸ்வரர். ம். அதனால சொல்றீங்க.
ம், அதனால நான் நினச்சிக்கிட்டேன் அந்த அவதை காட்டாது எனக்கு.
முனீஸ்வரர் வந்துட்ட. எதை?
எங்கள் அண்ணமண்டாட்டியை காட்டாது, எப்போதும் காட்டினது கிடையாது.
ம். தம்பி இங்க வாடா டேய்.
அம்மா காட்டு.
எப்போதும் காட்டாது.
ம்.
ஆத்தாக்குள்ள அக்கா தான் காட்டும்.
உங்களுக்கு முனீஸ்வரர் வருவாரா? முனீஸ்வரர் வருவாரா?
ஆ? முனீஸ்வரர் இடத்துக்கு வந்து என்ன வருவார்? அவரை நினச்சேன்னா வந்து எனக்கு நினச்சது.
எங்க இப்போ நினைங்க முனீஸ்வரர் வராருன்னு பார்ப்போம்.
ஆ?
இப்போ முனீஸ்வரர் வராருன்னு பார்ப்போம்.
யாரு?
இப்போ முனீஸ்வரர் உங்களை வருவாருன்னு பார்ப்போம்.
இப்போ வா.
ஆ நினைங்க.
ஏன் என்ன நினைக்கணும்?
உங்கள் முனீஸ்வரர் இப்போ உங்கள்
நான் நினைச்சது எனக்கு வெற்றி ஆயிடுச்சுப்பா.
என்ன நினைச்சிய?
அழுக்களவு ஒண்ணாதடா தம்பி.
இல்லை முனீஸ்வரர் நாங்களும் பார்க்கலாம் தான்.
நான் ஆ?
முனீஸ்வரர் வருதான்னு பார்ப்போம்.
எங்கே போய்
முனீஸ்வரர் வந்தால் நாங்களும் இப்போ பேசுவோம்ல முனீஸ்வரர்கிட்ட.
இந்த தான் இவரை தான் பார்க்க வேண்டாம். இவரை பார்க்குறதுக்கு எல்லைக்கு போயிட்டு போவேன்.
அங்கே.
ம்.
ம். இப்போ நீங்கள் பிறந்த ஊர் இது.
ஆமாம்.
ஆ எப்போ வருவீங்க?
நான் எப்போதும் கண்ணில் காட்டிடுச்சுன்னா வந்துடுவேன்.
காட்டுனா வந்துடுவீங்க.
ஆமாம்.
ஆ இப்போ நேற்று காட்டுச்சு நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ?
நேற்று காட்டுச்சோ?
பல தடவை காட்டுச்சு, குண்டியல் கொடுத்து நான் வர்றேன்னு 10 ரூபாயோ 20 ரூபாயோ எடுத்து முடிஞ்சு போட்டுருவேன்.
ம்.
என்னைக்கோ நான் வரையில வைகாசி மாதம் வரையில போட்டுட்டு போயிடுவேன்.
ம்.
அவங்கக்கிட்டையும் அள்ளி சில்லற காசாக கொட்டிட்டு போட்டுருவேன். இங்கேயும் கொண்டாந்து போட்டு காசுக்கு கொட்டிட்டு போயிடுவேன்.
ம்.
போன வருஷம் கூட உன் மயனுக்கிட்ட கொடுத்து தான் கொட்ட சொன்னேன்.
இந்த கல்யாணமணி போனாலும் நீங்கள் உங்களுடைய சாமி மறக்க மாட்டீங்க.
ஆ?
கல்யாணமணி போனாலும் வந்துட்டே இருப்பீங்க.
நான் மயன் சாந்தடிக்கு வருவேன்.
ம். சரி சரி. அப்போ
எனக்கு உறுதி.
இப்போ பூசாரி இல்லையே, நாளைக்கு வந்து நாளைக்கு சாமி கோவிலா இருந்து இங்கே யார் இருக்கா உங்களுக்கு உறவு?
முத்து. ஆ. இங்கே இருந்தா ஏன் முத்துக்காது?
ம். இங்கே உங்கள் இந்த விளாங்காட்டில் யார் இருக்கா உங்களுக்கு? உங்கள் பிறந்த உங்கள் அப்பா அம்மா இருக்காளா?
எங்க அப்பா அம்மா இல்லை, அண்ணன் தம்பி அக்கா தாங்க இருக்குல்ல.
ம்.
அக்கா அம்மா அக்காட்டு பிள்ளையே இருக்குது, அக்கா இருக்குது.
ம். ம். இப்போ உங்கள் உறவுலாம் இங்கேயா இருக்குது.
ஆ.
ம். சரி சரி சரி. சாமி விட்டு போங்க நாளைக்கு.
நாளைக்கு பார்த்துட்டு தான் போனேன்.
ம். சரி.
என்னைக்கு போகணுங்கிறது தெரியலை. புதன்கிழம செவ்வாய்க்கிழம இருங்க போகலாம். நேரங்கிறாங்க, வியாழக்கிழமைங்கிறாங்க, ஒன்றும் தெரியல.